தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு வணக்கம் சார். தமிழகத்தில் நமக்கு வெற்றி கணக்கு இல்லை, ஒரு பக்கம் நம்மளுடைய உழைப்பை வியூகங்களை எல்லாம் சிரமப்படுத்தி பேசுகிறாங்க அப்படிங்கிற வலி உங்கள் முகத்தில் தெரியுது, எங்களாலையும் அதை உணர முடியுது. ஆனால் இது நீங்கள் மனசு கஷ்டப்பட வேண்டிய நேரம் இல்லை. நம்ம தேசிய தலைவர்களுடைய தன்மானத்தை, நம்ம கட்சியினுடைய தன்மானத்தை, தமிழக பாஜக தொண்டர்களுடைய தன்மானத்தை இந்த திராவிட கழிசடைங்க கிட்ட இருந்து பாதுகாத்திருக்கீங்க. அந்த வகையில் மோடி, அமித்ஷா, நட்டாஜி, அண்ணாமலை ஐபிஎஸ்ன்ற எல்லாருடைய தன்மானத்தையும் எங்களுடைய தன்மானத்தையும் பாதுகாத்த அந்த அண்ணாமலை ஐபிஎஸ்ங்கிற காவல்காரரோட பாதத்தில் விழுந்து எங்கள் தலையை வணங்கி நாங்கள் கும்பிடுறோம். நீங்கள் அதுக்கு 100% தகுதியானவர் தான் தலைவரே. தேர்தல் முடிவுகள் வெளியாகுது, நமக்கு போதுமான பெரும்பான்மை இல்லைன்னு ஒன்று நம்ம நாயுடுஜி தாமா முன் வந்து ஆதரவை வெளிப்படுத்தினார். காரணம், மோடிஜி வந்து பாரத பிரியர்னா நம்ம நாயுடுஜி ஆந்திர பிரியர். மோடி பாஜக மாதிரியான ஒரு நல்ல ஆட்சி மத்தியில் இருந்தால் தான் ஆந்திராவுக்கு தேவையான நலன்களை எல்லாம் நம்ம வாங்க முடியும், ஆந்திராவோட கனவை வந்து நம்ம கட்டி எழுப்ப முடியும் அப்படிங்கிற அந்த அறிவு, புரிதல், நம்பிக்கை எல்லாமே நாயுடுஜிக்கு உண்டு. அந்த வகையில் அவர் ஒரு அழகான ஒரு தேசியவாதியாக, ஒரு மாநில தலைவராக நம்ம மோடிஜிக்கு இன்னைக்கு பலம் கொடுத்துருக்கார். பேருக்கு இது வந்து கூட்டணி கட்சி அப்படி ஆட்சி இருந்தால் கூட உண்மையிலேயே இது ஒரு பெரும்பான்மை பலத்தோட நல்லாட்சியாக இது தொடரும். அந்த வகையில் நமக்கு ஒரு சந்தோஷம். இன்னொரு பக்கம் வெளியிலேருந்து யாராவது இதில் உரசல் உண்டு பண்ணணும், குழப்பத்தை உண்டு பண்ணணும்னு நினச்சா கூட இதுவரைக்கும் இந்த கூட்டணியில வந்து ஒரு ஸ்ரீகிருஷ்ணன் மாதிரியான சமரச விஷயங்களை எல்லாம் முன்னெடுத்து பண்ணார்ல நம்ம பவன் கல்யாண் சூப்பர் ஸ்டார், அந்த தலைவர் அழகாக இந்த விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக கொண்டு போவார் தலைவரே. அந்த வகையிலையும் நமக்கு சந்தோஷம்தான். எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கும்போது அயோத்தி ராமன், திருமலை திருப்பதி ஏழுமலையான் வடிவத்திலிருந்து நம்ம கட்சியும் நம்ம நாட்டையும் காப்பாற்றி கொடுத்துருக்கார். அதை நினச்சி நம்ம சந்தோஷப்பட வேண்டிய நேரம் இது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க தலைவரே, இங்க சொந்த கட்சியில சொந்த சின்னத்துல நின்று ஜெயிக்கிறதுக்கு வக்கத்தை ஒரு வெறும் பையன் இங்கே போதுமான இடத்துல ஜெயிக்கல அப்படின்னு கிண்டல் பண்ணும்போது 40 ஜெயிச்சு கேன்டீனுக்கு தானே போக போறீங்கன்னு கேட்குறாங்க. இன்னும் 40 சீட் அங்கே கம்மியாக வந்திருந்தா அறிவாலய வாசலில் வந்து உட்காந்துருப்பாங்கன்னு எவ்வளோ கேவலமாக நம்மளை பேசுகிறான். ஏன்னா ஒரு காலத்தில் அவங்களோட கூட்டணியில் இருந்துட்டு பதவி சுகத்தை அனுபவிச்சு துரோகத்துக்கு துரோகமும் பண்ணிட்டு பண்டார பரதேசிங்கன்னு கேவலப்படுத்தணுங்க அவங்க. அந்த அசிங்கத்தை அனுபவிச்சவங்க நாங்கள். அந்த அசிங்கமெல்லாம் மறுபடியும் வராமல் நீங்கள் காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க. இன்னொரு பக்கம் இன்னைக்கு உங்களுக்கு பாடம் எடுக்கிறாங்க இல்லையா, அண்ணாமலை இப்படி பண்ணியிருந்தா அறுத்து தள்ளிட்டு இருக்கலாம், அப்படி பண்ணியிருந்தா அப்படியே கத்த கத்தியா கட்டிட்டு இருக்கலாம் அப்படின்னு. இதே பாடத்தை தான் இங்க 10 சீட்டு ஜெயிச்சிருந்தா கூட மோடிக்கும் அமித்ஷாவுக்குமே அவங்க நடத்தி காமிச்சிருப்பாங்க. முக்கியமா அண்ணாமலை ஐபிஎஸ் இல்லைன்னா இங்க 40 சீட்டு இல்லை, மொத்தம் 400 சீட்டு பக்கத்துல பாகிஸ்தான் லங்கையிலேருந்து கூட நம்ம ஜெயிச்சுட்டு இருக்க முடியும் தான் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பாடம் நடத்தியிருப்பாங்க. அந்த அசிங்கமெல்லாம் வராம போயிருக்கு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க தலைவரே, இன்னைக்கு அதிமுகவோட பலமான கூட்டணியை வச்சிருந்தா அப்படியே நம்ம அறுத்து தள்ளிட்டு இருக்கலாம்னு சொல்றாங்க இல்லையா? அப்படி ஒரு கூட்டணி நடந்து அவங்க கூட ஒரு 10-15 சீட்டு அவங்க ஜெயிச்சுட்டு எங்கேயாவது ஒரே ஒரு இடத்துல பிஜேபி ஜெயிச்சிருந்தா கூட அன்னைக்கு பொழுது போறதுக்குள்ள அந்த பிஜேபி ஜெயிச்ச ஒரு சீட்டை நாங்க போட்ட பிச்சை தான் சொல்லியிருப்பான் ஒரு குடிகாரன் வந்து. மைனாரிட்டி ஓட்டு அவங்களால தான் எங்களுக்கு போச்சு அப்படின்னு இருப்பான் ஒருத்தன் வந்து. ஒரு ஊர் மெயின் ரோட்டுக்காரர் வந்து என்ன சொல்லியிருப்பாரு, அண்ணாமலைலாம் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுன்னு கேட்டால் நாங்கள் கொடுக்க முடியாது, எங்கள் ஆதரவு வேணும்னா மோடியோ அண்ணா அமித்ஷாவோ வந்து எடப்பாடியை பார்த்தா தான் நாங்கள் அதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொருத்த வந்து என்ன சொல்லியிருப்பான், பிஜேபி கூட கூட்டு வச்சதுனால தான் நாங்கள் இந்த 10-15 ஜெயித்தோம், நாங்கள் மட்டும் தனியாக நின்றுந்தோம்னா 40லையும் அறுத்து தள்ளிட்டுருப்போம்னு நிற்பான். இந்த அசிங்கமெல்லாம் எங்களுக்கு தேவையா? உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையா தலைவரே? ஒருவேளை அப்படியே எடப்பாடி கிட்ட அமித்ஷாவும் மோடியும் போய் யாரையாவது ஒரு தேசிய தலைவர்களை அனுப்பி அவங்க ஆதரவு கேட்டிருந்தா மட்டும் கொடுத்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க? நேற்று வரைக்கும் அண்ணாமலை ஐபிஎஸ் மாநில பொறுப்புல இருந்து மாற்றணும்னு சொல்லி கேட்டவங்க, நாங்கள் ஆதரவு கொடுக்கணும்னா அண்ணாமலை ஐபிஎஸ் கட்சியை விட்டே தூக்கணும், அவங்க முடிஞ்சா அவங்க குடும்பத்தையே நாடு கடத்தணுன்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதை செஞ்சு கொடுத்துருந்தாலும் அவங்க ஆதரவு கொடுக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனால் அவங்க அதை சொல்லலைன்னா கூட இங்கே எப்படி அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு குழி பறிக்கலாம்னு பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. அந்த ஆளுங்க அவங்கள அப்படி சொல்ல வச்சு வேடிக்கை பார்த்துருப்பாங்க. ஒரு பக்கம் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கட்சியினுடைய வெற்றி எல்லாம் அவமானப்பட்டு, கட்சி தலைவர்களும் அவமானப்பட்டு, நம்மளால இப்படி ஒரு நெருக்கடி வருது அப்படின்ற மாதிரி நேரத்துல நீங்க கூனி குறுகி நின்று இருப்பீங்க. எல்லாமே பாழா போச்சு அப்படின்ற வேதனையில விரக்தியில அசிங்கப்பட்டு எதுக்காக இந்த வெற்றி அப்படின்ற மாதிரி கத்தி எடுத்து கழுத்தறுத்துன்னு சாவலாமான்ற வேதனையில விரக்தியில நாங்க நின்று இருப்போம் தலைவரே. ஏன்னா கடந்த காலங்களில் நாங்கள் அனுபவிச்சிருக்கோம் அந்த வேதனையை. கட்சி கூட இருந்து எல்லாத்தையும் கட்சி ஆட்சியை காப்பாற்றிக்கணும் நோட்டாக்கு கீழே இருக்கிற கட்சி 4 சீட்டு கூட நாங்கள் போட்ட பிச்சை தான். அவங்க கூட இல்லைன்னா நாங்கள் மைனாரிட்டி ஓட்டு வாங்கி அப்படியே அறுத்துட்டு தள்ளிட்டு இருப்போம்னு பேசின அசிங்கத்தெல்லாம் நாங்கள் கேட்டு வந்திருக்கோம். எந்த ஒரு பாஜக காரனுக்கும் ரத்தம் நாடி நரம்புல வந்து ஒரு தேசியம் ஊறி போனவனுக்கு, ஒரு தேசியவாதிக்கு, பாஜகவோட சித்தாந்தத்தை உள்வாங்கின எந்த ஒரு பாஜக காரனும் பாஜக திராவிட கட்சியோட கூட்டு சேரணும்னு சொல்லவும் மாட்டான், நினைக்கவும் மாட்டான். அப்படி சொல்றவன் நினைக்கிறவன் பாஜக காரனா இருக்க முடியாது தலைவரே. இந்த உறுதியில நீங்க இருந்ததுனால தான் உங்களை நம்பி நாங்க நின்னோம். இப்பவும் சொல்றோம், நமக்கு கட்சிக்கும் நாட்டுக்கும் நல்ல வழியை காமிச்ச ஏழுமலையானும் அயோத்தி ராமனும் நிச்சயமா நமக்கும் துணை கொடுப்பாங்க. நமக்கு உழைக்கிறதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் காலம் இருக்கு. நமக்கு தோல்வியே புதுசு இல்லை, வெற்றியும் நமக்கு ரொம்ப தூரத்துல இல்லை. நீங்க கட்டுச்சோத்துல இருக்கிற பெருச்சாளிங்களை மட்டும் களை எடுங்க, கட்சியை கட்டுப்பாட்டுக்குள்ள கட்டுக்கோப்பா ஒரு உறுதிப்பாட்டுக்குள்ள கொண்டு வாங்க. நிச்சயமா 2026 வெற்றி தாமரையை நம்ம நிச்சயமா அரியணையில அமர்த்தி பார்ப்போம். மோடிஜிக்கும் அமித்ஷாவுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அவங்க முகத்துல இருக்கக்கூடிய வாட்டத்தை நம்ம பெருமிதமா மாத்தி கொடுப்போம். எப்படி ஊர்ல வந்து மோடி ரோட் ஷோ நடத்திட்டு போனாரோ அதே ஊர்ல அவர் வந்து உங்க பதவியேற்ப அவர் வந்து நடத்தி கொடுத்துட்டு மாதிரியான நிகழ்வுக்கு நாங்கள் உழைப்பு கொடுக்க தயாராக இருக்கோம். உறுதியான நடவடிக்கைகளை நீங்கள் எடுங்க தலைவரே. நீங்கள் எடுக்கிற நடவடிக்கையை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். என்னைக்கு மோடி, அமித்ஷா, யோகிஜி, அண்ணாமலை ஐபிஎஸ் முகத்துல மலர்ச்சி வருமோ அன்னைக்கு தான் எங்க முகத்துல மலர்ச்சி வரும், எங்க மனசுல சந்தோஷத்தை உணர முடியும். எங்களுக்காகவாவது இந்த மாநில நலன் தேச நலனுக்காகவாவது தயவு செய்து தேவையான நடவடிக்கைகளை தேசிய தலைமையோட கலந்து ஆலோசனை பண்ணி எடுங்க தலைவரே. கட்சியை காப்பாற்றணும், அதை வச்சு தான் நம்ம அடுத்த நடவடிக்கைகளை நம்ம முன்னெடுக்கணும். எங்க கட்சியினுடைய கட்சி தலைவர்களுடைய தன்மானத்தை பாதுகாத்த உங்களை ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நன்றியோட நினைச்சு பார்ப்போம் தலைவரே. ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.